அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி கொடமிளகா பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் எண்ணெய் தேவையான அளவு விட்டுக்கிட்டு கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு செவந்தவுடனே கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். இந்த கொடமிளகாவில் ஏ, பி, சி வைட்டமின் சத்துலாம் இருக்குங்க. நார் சத்து அதிகமாக இருக்குது. எடை குறைப்புக்கு இந்த குடமிளகா ரொம்ப நல்லதுங்க. இதை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டுக்கலாம். ஒரு 2 பல்லாரி வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். நீங்களும் இந்த மாதிரி பொரியல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வேர்க்கடலையை வறுத்து தோல் பண்ணி கொர கொரன்னு தோல் பண்ணி வச்சுக்கிட்டு அதையும் போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மிளகா போட்டுக்கோங்க. நான் 2 மிளகா போட்டிருக்கேன். உரிக்காத பூண்டு தோலோட பூண்டை தட்டி போட்டுக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்ச குடமிளகாவை போட்டுக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மிளகாவை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றாம அப்படியே வதக்கி விட்டுக்கலாம். தண்ணியே தேவையில்லை. முடிஞ்ச அளவு கலர் மாறாமல் பார்த்துக்கோங்க. கலர் மாறாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். அப்படியே அடுப்பு ஸ்லிம்மில் வச்சு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம். நல்லா வெந்துடும். அவ்வளோதான், நல்லா வந்துருச்சு. 5 நிமிஷத்துலேயே நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ அரை மூடி தேங்காய் துருவலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். தேங்காய் துருவல் அரை மூடி போட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இப்படி தாங்க கொடமிளகா பொரியல் இப்படி தான் செய்யலாம். இந்த பொரியல் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது தயிர் சாதம், லெமன் சாதம் இதுக்கெல்லாம் சாப்பிட சுவையாக இருக்கும். Thank you.